இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி தென்னை குருத்து காயறது அப்படிங்கிறது அதோட வளர்ப்பு இடத்தோட தன்மை பொறுத்ததுங்க. நீங்கள் அந்த நிலத்துக்கு எந்த விதமான இந்த கடந்த 3 வருடங்களாக எந்த விதமான பராமரிப்பும் இல்லாமல், மண்ணை வளப்படுத்தாமல், மண்ணுக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுக்காம, அவங்க ஏதோ வாங்கினோம் வச்சோம் அதுக்கு தண்ணி மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி போகிறப்ப நமக்கு இந்த மாதிரி தொல்லை வர வாய்ப்பு நிறையா இருக்குங்க. பொதுவாக குட்டை மரங்கள் அல்லது குட்டை நெட்டை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான காய் உற்பத்தி திறன் அப்படிங்கிற எண்ணத்தோட உருவாக்கப்பட்டது. அதுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையோ அல்லது கால சூழ்நிலையை எதிர்த்து நாட்டு மரங்கள் மாதிரி இருக்கக்கூடிய தன்மையோ அதுக்கு கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய சத்துக்கள் தான் ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மரத்தை பொறுத்தவரை நம்ம என்ன, இந்த நிலத்தை பொறுத்தவரை என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஒரு மரத்துலேருந்து ஒரு 3 அடி தள்ளி வட்டம் போட்டு அல்லது 4 அல்லது 5 அடி தள்ளி வட்டம் போட்டு அங்கே மரத்துக்கு வந்து 10 கிலோ மக்கின தொழு உரம், மண்புழு உரம் இருந்ததுன்னா 2லேருந்து 3 கிலோ, வேப்பம் புண்ணாக்கு 1 கிலோ அல்லது 2 கிலோ, அது கூட ராக் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பவுடர் வந்து 1 கிலோ அல்லது எலும்பு உரம், அது கூட சாம்பல் குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 கிலோ, இதெல்லாம் உள்ளே போட்டு மூடி அது மேலே தண்ணி கொடுக்கணுங்க. அப்படி தண்ணி கொடுக்கறத ஒரு பொதுவான ஈரம் குறையாம பார்த்துக்கணும். கோடை காலத்துலேயும் சரி, இரண்டாம் கோடைன்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த காலத்துலேயும் அதுக்கு வேணுங்கிற அந்த ஒரு ஈரத்தை நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணும். தினசரி 60 லிட்டர் கொடுக்கணுங்கிறது ஒரு குறியீடு. அப்போ நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 20 லிட்டராவது ஒரு மரத்துக்கு கொடுக்கணும். அதை சாயந்தரமாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம வலியுறுத்துகிறோம். அப்போ தான் வந்து இந்த வெப்பநிலையை தாண்டி எல்லா பக்கமும் பரவி கிடைக்கும். சத்துக்களும் இருக்குது, இதுவும் கொடுக்குறோம். இப்படிங்கிற விதத்தில் நம்ம கீழே அந்த கவனத்தை தரையில் பண்ணணுங்க. இதில் தரையில் பண்ணுறப்ப கண்டிப்பாக மாதம் ஒரு முறை ஒரு 20 மில்லியாவது ட்ரைகோடர்மா விரிடி தேவையான தண்ணியோட கலந்து மரத்தை சுற்றி ஊற்றி விட்டுக்கணும். அது வந்து நோய் எதிர்ப்புக்காக ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது இல்லாத மரத்தோட மேல் பகுதியில் தெளிக்க இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குலைகள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு 100 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் சூடோமோனஸ், அது கூட 2 லிட்டர் பஞ்சகாவியா, 1/2 லிட்டர் ஹியூமிக் அமிலம், 1/2 லிட்டர் கடல் பாசி உரம், சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடர் 200 கிராம், வெர்டிசீலியம் லக்கானி அப்படிங்கிற அந்த திரவம் வந்து 1 லிட்டர், இதெல்லாம் கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கலாம். இன்னும் முடியும்னா மெட்டாரைசியம் 1 லிட்டர் கலந்துக்கலாம். இந்த அமைப்பை மேலே போய் நம்மளுடைய புதுதாக வந்த குலைகள், பழைய குலைகள், வந்துட்டுருக்க காய்கள் எல்லாத்து மேலேயும் தெளிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணுறப்ப பொறுமையாக நல்லா நினச்சி ஸ்ப்ரே பண்ணுறப்ப நமக்கு அந்த பயிர் அந்த பல்வேறு காலகட்டத்தில் நமக்கு பல்வேறு விதமான தாக்குதல்கள்லேருந்து நம்ம பயிரை பாதுகாக்க ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்தில் இந்த தேயிலை கொசுன்னு ஒரு பூச்சி வந்து கடித்து அதோட நுனி இலைகள்லாம் காஞ்சு போன ஒரு நிலைமையை பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதே தேயிலை கொசு வந்து நம்மளுடைய இந்த புது பாலையை கடிச்சிச்சுன்னா இதே மாதிரி காயும். அப்போ அப்படி அது நமக்கு தெரிஞ்சு நடக்கும், தெரியாமையும் நடக்கும். அப்போ அது சரி பண்ணணுங்கிற நோக்கத்தோட இதெல்லாம் தெளிச்சுக்கிட்டோம்னா நமக்கு முறையான காய்கள் கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு வருடத்திற்கு 350 காய் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. நான் வந்து ஒரு 175 காயாவது கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இதை நம்ம சொல்கிறோம். ஏன்னா நிறைய பாலைகள் வந்து குறும்ப நிற்காமையும் 20 30 காய், 20 25 காய், 20 காய் இருக்க வேண்டிய ஒரு குலையில் 2 காய் 3 காய் நிற்கிறது. நம்ம கன்று வாங்கிட்டு வந்த செலவு, நட்ட செலவு, பராமரித்த செலவு, அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா அதுக்கான பலன் வரணும் இல்லைங்களா? அதனால் கடைசி நேரத்தில் அதுக்கு கொடுக்க வேண்டிய, பூக்க வேண்டிய, காய்க்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டிய கவனத்தை நம்ம தொடர்ந்து கொடுக்கணும். அது எந்த விதமான நிலமாக இருந்தாலும் கொடுக்கணும். எப்படிப்பட்ட மோசமான நிலமாக இருந்தாலும் இந்த பராமரிப்புங்கிறது உணவு அது அந்த மரத்துக்கு, அதனால் கொடுக்கணுங்க. கொஞ்சம் அந்த கவனத்தோடு செய்கிறது நல்லது. செலவு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் வந்து ஒரு நிலையான வருமானம். இப்போ நீங்கள் எதுக்காக இந்த தென்னை வாங்குனீங்களோ, 300 காய் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு ஒன்றும் இல்லாமல் போகிறத விட அதற்கான ஒரு செலவை கொடுத்தோம்னா அதுக்கான வருமானம் கிடைக்க உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையாக செய்யுங்க. நன்றிங்க.